அடுத்தபடியாக நாம் பார்க்க போற தொகுதி Cuddalore தொகுதி. Cuddalore தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த ஐயப்பன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் MC Sampath அவர்கள் போட்டியிட்டு தோல்வியடைந்திருக்கிறார். ஐயப்பன் அவர்களும் அதிமுக இருந்தவர் தான். அதிமுக திமுக போய் சேர்ந்து அங்க வேட்பாளர் போட்டியிட்டு அவர் வெற்றி பெற்றிருந்தார். கடந்த முறை அவர்கள் வாங்கிய வாக்குகள் பார்க்கலாம். கடந்த முறை திமுகவை சேர்ந்த ஐயப்பன் அவர்கள் 84,563 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட MC Sampath அவர்கள் 79,412 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். ஸோ தற்போதைய சூழல்ல Cuddalore தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா, திமுக 39%, அதிமுக 36%, பாட்டாளி மக்கள் கட்சி 9%, தமிழக வெற்றி கழகம் 7%, நாம் தமிழர் கட்சி 4%, தேமுதிக 3%, மற்றவை 2%. அதாவது தற்போதைய சூழல்ல Cuddalore தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் வந்து திமுக தான் வெற்றி பெறும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, Cuddalore தொகுதியை பொறுத்த வரைக்கும் கூட விடுதலை சிறுத்தைகள் வாக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு திமுகவுக்கு. ஸோ இந்த தொகுதியில Cuddalore தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.